அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் cheraman kaadali பாகம் இரண்டு. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. அத்தியாயம் பதினொன்று. சந்நிதியில் தியாக நீதி. மார்த்தாண்டவர்மனின் திகைப்பு நீக்கும் முன்னரே ஸ்ரீவல்லபர் கேட்டார், தம்பி, திருவமுது ஏதேனும் உண்டா? கிருஷ்ணன் நம்பூதிரி பணிவோடு சொன்னான், இதோ ஒரு நொடியில் தயாரித்து விடுகிறேன். ஸ்ரீவல்லபர் சொன்னார், இந்த நேரத்தில் உனக்கு ஏன் தொல்லை? காலையில் பார்த்து கொள்ளலாம். கிருஷ்ணன் நம்பூதிரி சொன்னான், தேவரீர் வருவதை அடியேன் முன்கூட்டியே அறிய மாட்டேன். அறிந்திருந்தால் அடிசில் படைத்து தயாராக வைத்திருப்பேன். ஆயினும் கவலை இல்லை சுவாமி. எனது இல்லாளுக்கும் இவ்விடமே உறைவிடம். நீங்கள் சிரம பரிகாரம் செய்து கொள்ளும் நேரத்திலேயே அமுது தயாராகிவிடும். இப்படி சொல்லிவிட்டு கிருஷ்ணன் நம்பூதிரி உள்ளே ஓடினான். அவன் சென்றதும் ஸ்ரீவல்லபர் மார்த்தாண்டவர்மனை திரும்பி பார்த்தார். மெல்ல சிரித்தார். உலகத்தில் ஒரே மாதிரி உருவம் படைத்த சிலரும் இருக்கிறார்கள். வைகுந்த நாயகன் கைரேகை ஒன்றில்தான் பேதம் காட்டியிருக்கிறான் என்றார். மார்த்தாண்டவர்மன் மெதுவாக சிரித்தான். நாயகன் ஒரே நேரத்தில் மண்ணெடுத்து இரண்டு பிரதிபிம்பங்களை செய்திருக்கிறான். இது எதற்கோ என்றபடி உள்ளே நடந்தார் ஸ்ரீவல்லபர். உள்ளே சென்று திரும்பிய கிருஷ்ணன் நம்பூதிரி மார்த்தாண்டவர்மனையும் மெல்லிளங்கோதையையும் ஒரு தனி மண்டபத்தில் இருக்கை செய்து விட்டான். கோயிலின் பின்பகுதி வெளிப்பிரகாரத்தில் உயர்த்தி கட்டப்பட்டிருந்த திண்ணையின் மீது ஸ்ரீவல்லபரும் சீடர்களும் அமர்ந்திருந்தார்கள். அந்த இடத்தில் காற்று சுகமாக வீசியது. அத்தகைய காற்றை அகஸ்தீஸ்வரம் காட்டிலும் சுவாசித்து பழக்கப்பட்டவரல்லவா அவர். பளபளப்பாக இருந்த திண்ணையில் மண்ணாலேயே கட்டப்பட்ட திண்டின் மீது தலை வைத்தபடி அவர் சாய்ந்தார். இரண்டு சீடர்கள் அவரது காலடியில் வந்து அமர்ந்தார்கள். வழி ஏதுமில்லை, நீங்கள் சிரம பரிகாரம் செய்து கொள்ளுங்கள் என்றார் அவர். மார்த்தாண்டவர்மனும் மெல்லிளங்கோதையும் தனி மண்டபத்திற்குள் நுழைந்தார்கள். அந்த மண்டபம் சில நாட்களாக மூடப்பட்டிருந்தது போலும். அங்கே இரண்டு நாகங்கள் அவர்களை கண்டதும் படமெடுத்து ஆடின. மெல்லிளங்கோதை அதை பார்த்ததும் வீல் என்று சத்தமிட்டு விட்டாள். பயப்படாதே, மீன் இல்லாத குளமா, மான் இல்லாத வனமா, நாகம் இல்லாத கோயிலா? பாம்பனையில் துயில் கொண்டான் ஐயன், பாம்பின் மீது நடனமிட்டான் கண்ணன். அவனை பார்க்க வந்திருக்கின்றன இந்த நாகங்கள் என்றான் மார்த்தாண்டவர்மன். நாகம்மா, போய்விடு என்றாள் மெல்லிளங்கோதை. சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவை போல் அந்த நாகங்கள் ஊர்ந்து வெளியேறின.
பிரபு, இருண்ட மண்டபம், மங்கிய வெளிச்சம், இன்னும் என்னென்ன இருக்குமோ, எனக்கு அச்சமாக இருக்கிறது என்றாள் மெல்லிளங்கோதை. மணம் முடிக்கும் வரைதான் பெண்ணுக்கு அச்சம். அது இன்னும் இருக்கிறதா மிச்சம்? மகுடியின் முன் நாகம் போல் உனக்கு நான் அடங்கியிருக்கிறேன். உன் அச்சத்தை தான் எனக்கு கொடுத்து விட்டாயே, இன்னும் ஏன் நடுங்குகிறாய் என்று கேலி செய்தான் மார்த்தாண்டவர்மன். கேலி செய்யாதீர்கள், இங்கே தனியாக துயில் கொள்ள என்னால் ஆகாது என்றாள் மெல்லிளங்கோதை செல்லமாக. என் மார்பு உன் மாளிகை, என் கரங்கள் உன் காவல், எவையும் என்னையே தீண்டட்டும் என்று மார்த்தாண்டவர்மன் அதை நடித்து காட்டினான். மெல்லிளங்கோதை சூழ்நிலையை மறந்தாள். அவள் மேனி கதகதப்பாயிற்று. உடலிலே மெதுவாக அனல் பறப்பது போலிருந்தது. அங்கே கிருஷ்ணன் நம்பூதிரியின் மனைவி கல்யாணி அடுப்பேற்றி அதிலே உலையேற்றி வைத்தாள். உடனிருந்து அவளுக்கு துணை புரிந்தான் கிருஷ்ணன் நம்பூதிரி. சுவாமிக்கு பசிக்குமே பசிக்குமே என்றெண்ணிய போது அடுப்பில் எரியும் அனலுக்கு சக்தி இல்லாதது போல் அவனுக்கு தோன்றியது. உலையை கிளறியவாறே, வந்திருப்பது யாராம் என்று கேட்டாள் கல்யாணி. யாரென்று எப்படி கேட்பது? பார்த்தால் ராஜ குடும்பம் போல் தெரிகிறது. நாம் இந்த கோயிலுக்குள் தானே அடைப்பட்டு கிடக்கிறோம், யாரென்று கண்டோம் என்றான் ராஜ நம்பூதிரி. எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள் என்று கேட்டாள் கல்யாணி. நல்ல வேளை, உலையை இறக்கிய பிறகு கேட்காமல் போனாயே. ஒரு சுவாமி, ஏழு சீடர்கள், ராஜகுமாரன் போல் ஒரு வாலிபன், திருமகளின் வடிவாகவே அமைந்த ஓர் இளம் மங்கை. அந்த மங்கை அந்த யவ்வன புருஷனின் மனைவி போல் தெரிகிறது என்றான் கிருஷ்ணன் நம்பூதிரி. அந்த மங்கை என்னை விட அழகா என்று கேட்டாள் கல்யாணி. உன்னை விட ஓர் அழகு உலகத்திலேயே இல்லை என் கண்களுக்கு என்றான் கிருஷ்ணன் நம்பூதிரி. வலது கை காப்பை கொஞ்சம் பின்னால் தள்ளிக்கொண்டு கணவன் நறுக்கிய காய்கறிகளை பாத்திரத்தில் போட்டபடி, சரி, அவர்கள் ஏறி வந்த குதிரைகளுக்கு கொள்ளு வைக்கவில்லையே என்றாள் கல்யாணி. அப்பொழுதே அதை நினைவு கூர்ந்த கிருஷ்ணன் நம்பூதிரி கொள்ளும் பாத்திரத்தையும் எடுத்துக்கொண்டு வெளியே ஓடினான். அங்கே குதிரைகள் நிறுத்திய இடத்திலேயே நின்று கொண்டிருந்தன. அந்த குதிரைகளின் முகக்கயிற்றை பிடித்தபடி கொஞ்சம் தூரம் நடத்தி குதிரைகள் கட்டுவதற்காக அடிக்கப்பட்ட முளைகளில் அவற்றை கட்டினான். பிறகு வைத்த இடத்திலிருந்து பாத்திரத்தை எடுத்து வந்தான். பாத்திரத்தை அவன் குதிரைகளின் முன்னால் வைத்ததும் மேலும் சில குதிரைகளின் குளம்படி ஓசை கேட்டது. இன்னும் சில அதிதிகள் வருகிறார்கள் என்று தனக்குள்ளே சொல்லிக்கொண்டான்.
சரி, வருகிறவர்கள் இங்கேதானே வரப்போகிறார்கள் என்று எண்ணி உள்ளே நுழைந்தான். அந்த குளம்படி ஓசை தனி மண்டபத்தில் படுத்திருந்த மார்த்தாண்டவர்மனுக்கும் மெல்லிளங்கோதைக்கும் கேட்டது. பின் திண்ணையில் படுத்திருந்த ஸ்ரீவல்லபருக்கும் சீடர்களுக்கும் கேட்டது. யார் அவர்கள்? ராஜவர்மனின் படைகளில் ஒரு பிரிவாக இருக்குமா? அங்கே மார்த்தாண்டவர்மனுக்கு தோன்றிய அதே ஐயம் இங்கே ஸ்ரீவல்லபருக்கும் தோன்றியது. ஸ்ரீவல்லபர் தம் சீடர்களில் திறமையுள்ள ஒருவனை அழைத்து ஒரு புரவியில் ஏறி அவர்கள் யார், எந்த பக்கம் வருகிறார்கள் என்பதனை கவனித்து முன்னால் வா என்று அனுப்பினார். சீடன் குதிரையில் ஏறி வெகு வேகமாக காட்டிற்குள் பறந்தான். பாம்புகள் சீறும் ஓசை, பறவைகளின் ஒலி, புலிகள் உருமும் சத்தம், காற்றிலே மரங்கள் ஆடும் ஓசை, இவற்றுக்கு நடுவே அந்த ஒற்றை குதிரையின் குளம்படி ஓசை கேட்காதபடி அவன் வேகத்தை தடைப்படுத்தி கொண்டான். சுமார் அரைக்காத தூரத்தில் அந்த குதிரைகள் வந்து கொண்டிருந்தன. இடையில் ஏரியில் தண்ணீர் தேங்கி நின்றதால் அந்த ஓசை பக்கத்தில் கேட்பது போல் கேட்டது. கரிய நிறம் படைத்த தம் புரவியின் மீது அமர்ந்தபடி அவர்களை கூர்ந்து கவனித்தான் சீடன். அவர்கள் ரவிவர்மனின் படைகளே. அவனுக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது. மெதுவாக தன் குதிரையை திருப்பிக் கொண்டு கோயிலுக்கு வந்தான் சீடன். பதற்றத்தோடு பின்பக்கம் ஓடினான். சுவாமி, அவை ரவிவர்மனின் படைகளே. இங்கே வருவது போல்தான் தோன்றுகிறது என்றான். ஸ்ரீவல்லபர் துரிதமடைந்தார். எழுந்து வெகு வேகமாக மடப்பள்ளி அருகே ஓடினார். தம்பி, ஒரு விஷயம் என்றபடி உள்ளே நுழைந்தார் ஸ்ரீவல்லபர். கைகளை கட்டிக்கொண்டு எழுந்து நின்றார்கள் கல்யாணியும் கிருஷ்ணன் நம்பூதிரியும். ஸ்ரீவல்லபர் அவர்களிடம் தான் யார் என்பதனையும் தன்னோடு வந்திருப்பது மார்த்தாண்டவர்மனும் பட்டத்து ராணியும் என்பதனையும் அவனிடம் விளக்கி கூறினார். படைகள் தேடி வருகின்றன என்பதனையும் கூறி எச்சரித்தார். மார்த்தாண்டவர்மன் தங்கியிருக்கும் தனி மண்டபத்திற்கு நான் போகக்கூடாது. இந்த விஷயத்தை உடனே நீ போய் சொல். கதவை தாளிட்டு கொள்ளும்படி அவர்களுக்கு சொல். வருகிறவர்களுக்கு அவர்களை தெரியும், என்னை தெரியாது. அதனால் நான் வெளியே இருப்பதில் தவறில்லை. சீக்கிரம் போய் சொல் என்றார். சுவாமி, நானும் அங்கே போவது உசிதமல்ல. இருப்பினும் தங்கள் ஆணையை தலைமேற்கொண்டு எனது இல்லாளையும் அழைத்து கொண்டு செல்கிறேன் என்ற கிருஷ்ணன் நம்பூதிரி கல்யாணியையும் அழைத்து கொண்டு தனி மண்டபத்திற்கு சென்றான். முன் மண்டபத்திலேயே படை வீரர்களை எதிர்பார்த்தபடி தம் சீடர்களோடு வந்தமர்ந்து கொண்டார் ஸ்ரீவல்லபர். கதவு திறந்தே இருந்தது. சுமார் நாற்பது ஐம்பது வீரர்கள் கோயிலின் முன்பகுதியில் குதிரையில் வந்திறங்கினார்கள். எல்லோருமே களைப்பாக இருந்தார்கள்.
கோயிலுக்குள்ளே அவர்கள் நுழைந்த விதம் ஒரு புனிதமான இடத்திற்குள் நுழைவது போல் இல்லை. அவர்களில் சிலர் மட்டுமே பயபக்தியோடு இருந்தார்கள். முன் மண்டபத்தில் தவம் செய்யும் பாவனையில் அமர்ந்திருந்த ஸ்ரீவல்லபரை கண்டதும் ஒருவன், இங்கேயும் ஒரு வைஷ்ணவ சந்நியாசியா? இந்த பெரிய மன்னர் படுத்திய பாடு எங்கு பார்த்தாலும் வைஷ்ணவ சந்நியாசிகள் என்றான். ஏ சந்நியாசி, மன்னவர்தான் திருவரங்கத்திற்கு போய்விட்டாரே, நீயும் போக வேண்டியதுதானே? ஏன் இந்த கிருஷ்ணன் கோயிலில் அடைக்கலம் புகுந்திருக்கிறாய் என்றான் ஒருவன். காற்றில்தானே அப்பா இருக்கிறேன், இதில் உனக்கு என்ன கஷ்டம் என்றார் ஸ்ரீவல்லபர். நீங்கள் காட்டை கூட கெடுத்து விடுவீர்கள், உங்களை நம்பக்கூடாது என்றான் ஒருவன். நல்லது, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சிரித்து கொண்டே கேட்டார் ஸ்ரீவல்லபர். உண்ண உணவு வேண்டும், உறங்க இடம் வேண்டும், கொடுக்க மறுத்தால் உங்கள் உயிர் வேண்டும் என்றான் அவன். எது வேண்டுமானாலும் கிடைக்கும், முதலில் சிரம பரிகாரம் செய்து கொள்ளுங்கள் என்றார் ஸ்ரீவல்லபர். சிப்பாய்கள் அனைவரும் மேலாடைகளை கழற்றிவிட்டு கோயிலின் வெளிப்புறத்தில் வந்து அமர்ந்தார்கள். அங்கிருந்தபடியே ஒருவன், ஏ சந்நியாசி, உணவு தயாரானதும் கூப்பிடு என்று சத்தம் போட்டான். ஸ்ரீவல்லபர் பதில் பேசவில்லை. அதற்கு பதிலாக கிருஷ்ணன் நம்பூதிரி ஓடோடி வெளியே வந்தான். வந்திருப்பவர்கள் வஞ்சி மாவேந்தரின் படைகள் அல்லவா? அதற்குரிய மரியாதையோடு அவர்களை வரவேற்க வேண்டாமா? தலையில் உருமால் கட்டு கட்டி கொண்டு இடையிலே ஒரு பட்டு கச்சத்தோடு ஓடி வந்து, ஐயா, உணவு தயாராகி இருக்கிறது என்றான் கிருஷ்ணன் நம்பூதிரி. என்ன, அதற்குள்ளாகவா என்று கேட்டான் ஒரு வீரன். சுவாமிகளுக்கு தயார் செய்தது, அதை நீங்கள் சாப்பிடுங்கள், அடுத்து அவர்களுக்கு சமையல் செய்கிறேன் என்றான் கிருஷ்ணன் நம்பூதிரி. அவனை மேலும் கீழுமாக பார்த்த ஒரு வீரன், என்ன இடையிலே பட்டுக்கச்சம், தலையிலே வல்லவட்டு, ஒரே ராஜமரியாதையாக இருக்கிறதே என்று கேலி செய்தான். தங்களை போன்ற பெரிய இடத்து மனிதர்களை இப்படி வரவேற்க வேண்டும் என்பது கோயில் விதி, அதனால்தான் என்று இழுத்தான் கிருஷ்ணன் நம்பூதிரி. நல்லது, இவ்வளவு பேருக்கும் உணவு இருக்கிறதா என்று கேட்டான் ஒரு வீரன். பத்து பேருக்கு சமையல் செய்திருக்கிறேன், அதை பகிர்ந்து கொள்ளலாம், பல வகைகளும் நிறைய இருக்கின்றன என்றான் கிருஷ்ணன் நம்பூதிரி. இது கோயில், அருந்துவதற்கு வெறும் தண்ணீர் தான் இருக்கும் என்றபடி எல்லா வீரர்களும் எழுந்து பாட்டு பாடிக்கொண்டே உள்ளே நுழைந்தார்கள். ஸ்ரீவல்லபரை பார்த்து கேலியாக சிரித்தபடி உணவருந்தும் இடத்திற்கு சென்றார்கள். அங்கே முன்கூட்டியே இலை போட்டு வைத்திருந்தான் கிருஷ்ணன் நம்பூதிரி. அனைவரும் வரிசையாக அமர்ந்து அத்தனை உணவையும் பல வகைகளையும் தீர்த்து முடித்தார்கள். உணவு முடித்து கை கழுவி கோயிலின் பின்பக்கத்தை பார்ப்பதற்கு பின்பக்கமாகவே வெளியேறினார்கள். அங்கே குதிரைகள் சில ஏற்கனவே கட்டப்பட்டிருப்பது அவர்கள் கண்ணில் பட்டது. அவர்களை பார்த்ததும் அந்த குதிரைகள் கனைத்தன. பழக்கப்பட்ட குதிரைகள் பக்கத்திலே சென்று பார்த்தார்கள் அனைவரும். இது ராஜவர்மன் குதிரை அல்லவா என்றான் ஒருவன்.
இது கேசவன் குதிரை அல்லவா என்றான் மற்றொருவன். தங்களை சேர்ந்த படை வீரர்களின் குதிரைகள் அவை என்பதனை கண்டு கொண்டு விட்டார்கள் அவர்கள். அகஸ்தீஸ்வரம் காட்டிற்கு போன குதிரைகள் இங்கே எப்படி வந்தன? அதிலும் பல குதிரைகளை காணோமே. அந்த காட்டுக்கு சென்றவர்கள் இரண்டு மூன்று அணியாக பிரிந்து விட்டார்களா? அப்படியென்றால் வந்தவர்கள் இங்கேதானே இருக்க வேண்டும். அவர்கள் சுற்றுமுற்றும் தேடி பார்த்தார்கள். யாரையும் காணவில்லை. பின்பு கோயிலுக்குள் நுழைந்தார்கள். அங்கே துடிக்கும் மனதோடு அமர்ந்திருந்தார்கள் ஸ்ரீவல்லபரும் சீடர்களும். கையை கட்டிக்கொண்டு நின்றான் கிருஷ்ணன் நம்பூதிரி. ஏ சந்நியாசி, இங்கே கட்டப்பட்டிருக்கும் குதிரைகள் யாருடையவை என்று கேட்டான் ஒருவன். எனக்கு தெரியாது அப்பா என்று அமைதியாக பதில் சொன்னார் ஸ்ரீவல்லபர். ஏ நம்பூதிரி, நீ சொல் என்றான் இன்னொருவன். யாரோ வந்தார்கள், சாப்பிட்டு விட்டு போய்விட்டார்கள் என்றான் கிருஷ்ணன் நம்பூதிரி. இரவு நேரத்தில் காட்டிலே எங்கே போவார்கள், பொய் சொல்லாதே என்றான் ஒரு வீரன். இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்கிறது என்றான் மற்றொரு வீரன். சாதாரணமாக அவர்கள் சொல்ல மாட்டார்கள், சாட்டையடிதான் பலன் தரும் என்றான் இன்னொருவன். கிருஷ்ணன் நம்பூதிரியையும் ஸ்ரீவல்லபரையும் சீடரையும் சில வீரர்கள் தூணோடு சேர்த்து கயிற்றில் கட்டினார்கள். மற்றும் சிலர் அகல் விளக்குகளை தூக்கிக் கொண்டு கோயில் முழுவதும் தேடினார்கள். அவர்களிலே ஒருவன் கண்ணில் தனி மண்டபம் பூட்டப்பட்டிருப்பது தெரிந்தது. முதலில் அவன் அதை ஏதோ ஒரு தானிய கிடங்கு என்றுதான் கருதினான். ஆனால் அதையும் திறந்து பார்க்க வேண்டும் போல் இன்னொரு வீரனுக்கு தோன்றிற்று. அவன் நேரே கிருஷ்ணன் நம்பூதிரியிடம் வந்து, ஏய், அந்த மண்டபத்து சாவியை கொடு என்றான். அதில் ஒன்றும் இல்லை. அது வெறும் உக்கிரான அறை. தானியங்களும் பல வகைகளுமே இருக்கின்றன என்றான் கிருஷ்ணன் நம்பூதிரி. அதைத்தான் பார்க்க விரும்புகிறேன், கொடு சாவியை என்றான் அவன். கிருஷ்ணன் நம்பூதிரி கொடுக்க மறுத்தான். அவன் இடுப்பை தடவி ஆடைக்குள் செருகியிருந்த சாவியை பறித்து கொண்ட வீரன் மற்றும் சில வீரர்களோடு சென்று அந்த மண்டபத்து பூட்டை திறந்தான். திறந்தவுடனேயே பளிச்சென்று கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தான் மார்த்தாண்டவர்மன். அவனும் தலையில் உருமால் கட்டியிருந்தான். அவர்கள் உள்ளே நுழைந்து மெல்லிளங்கோதையையும் கல்யாணியையும் பார்த்துவிடக்கூடாதே என்ற பயம் அவனுக்கு. மார்த்தாண்டவர்மனை பார்த்ததும் எல்லா வீரர்களும் ஓவென்று கத்தினார்கள். இளவரசர் பிடிபட்டு விட்டார் என்று கூச்சலிட்டார்கள். ஸ்ரீவல்லபரின் பக்கத்தில் நின்ற வீரர்களும் அங்கே ஓடி வந்தார்கள். இளவரசருக்கு வணக்கம். மன்னவர் மூன்றாம் சேரமான் என்ற பாஸ்கர ரவிவர்மனின் ஆணைப்படி நீங்கள் கைது செய்யப்படுகிறீர்கள் என்று மார்த்தாண்டவர்மனை நெருங்கினான் அந்த படை கூட்டத்தின் தலைவன். இமை மூடி திறக்கும் நேரத்தில் முன்பே அவன் இடையில் இருந்த வாளை உருவிக்கொண்டான் மார்த்தாண்டவர்மன்.
அந்த ஐம்பது பேரோடும் தனி ஒருவனாக நின்று போரிட்டான். எவ்வளவு நேரம் அது சாத்தியமாகும்? ஆயினும் அவன் சிறைப்பட விரும்பவில்லை. இரண்டு வீரர்களை வெட்டி குவித்தான். ஒரு வீரன் ஆத்திரம் தாங்காமல் அவன் மார்பில் ஈட்டியால் ஓங்கி குத்தினான். அவனை அப்படியே தூக்கி கொண்டு வெற்றி பெற்றுவிட்ட களிப்பில் மற்ற அனைவரையும் மறந்து குதிரையின் மீது போட்டுக்கொண்டு படை வீரர்கள் பறந்தார்கள். அவர்கள் சென்றதும் கதவை திறந்து கொண்டு ஓடி வந்தார்கள் மெல்லிளங்கோதையும் கல்யாணியும். சுவாமி என்று கதறியபடி மூர்ச்சித்து விழுந்தாள் கல்யாணி. ஆம், கல்யாணி. அத்தியாயம் பனிரெண்டு. வஞ்சகர்க்கு ஓரிரவு. சிவப்பு மூக்குத்தியை காணோம் என்றதும் சாலியூர் தாவளிக்கு பளிச்சென்று நினைவுக்கு வந்தது அன்று இரவு நடந்த நிகழ்ச்சிதான். நெற்றி வியர்த்த நிலையில் பகவதி அம்மனை அவள் கூர்ந்து நோக்கினாள். பார்க்க பார்க்க இரவில் அவள் பார்த்த பெண்ணுக்கு பகவதிக்கும் ஏதோ சம்பந்தம் இருப்பது போல் அவளுக்கு தோன்றியது. அம்மனின் மூக்குத்தியை திருடுகிற அளவுக்கு வஞ்சியில் ஒருவனுக்கு தைரியம் வந்துவிட்டதா என்றான் பூசாரி. அது திருட்டாக சாலியூர் தாவலிக்கு தோன்றவில்லை. அதனுள் ஏதோ மர்மம் இருப்பதாகவே அவள் கருதினாள். அம்மனுக்கு கோபம் வந்திருக்குமோ? அவளது ஆன்ம வடிவமே தங்களை அலைக்கழித்திருக்குமோ? சமயம் வரும்போது தேவி உயிரோடு வருவாளா என்று தமது மூதாதையர் சொன்னதை அவள் நினைத்து பார்த்தாள். அவளது கைகள் நடுங்கின. மற்ற சகோதரிகள் அயர்ந்து நின்றார்கள். காவலர்கள் கண்ணை இமைக்காமல் அந்த காட்சியையே பார்த்து கொண்டிருந்தார்கள். சகோதரன் வருவான், பத்மாவதி வருவாள், மகுடம் வரும், விஷயத்தை சொல்லலாம் என்று தயங்கியபடியே மூலஸ்தானத்தில் நின்றாள் சாலியூர் தாவலி. அர்த்த சாமம் நெருங்கிற்று. தாயே, அர்த்த சாமம் பூஜைக்கு நேரம் நெருங்குகிறது என்று நினைவுபடுத்தினார் பூசாரி. மகுடம் இன்னும் வரவில்லையே என்றாள் சாலியூர் தாவலி. மகுடம் வராமல் பூஜையை நடத்துவது எப்படி? இதோ அர்த்த சாமமும் வந்துவிட்டது. வழக்கமான பூஜையையாவது நடத்த வேண்டும். நேரம் தாண்டி பூஜை நடத்தக்கூடாதே என்று மறுபடியும் நினைவுபடுத்தினார் பூசாரி. சரி, நீ பூஜையை நடத்து என்று கண் கலங்கியபடியே கூறினாள் சாலியூர் தாவலி. சேர நாட்டில் இதுவரை நடந்திராத நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. பக்திமயமான மன்னர் பரம்பரை சீரழிக்கப்படுவதை தேவி விரும்பவில்லை போலும். இதை யாரிடம் சொல்வது? அதுவும் ரவிவர்மனிடம் எப்படி சொல்வது? ரவிவர்மனையும் பத்மாவதியையும் வரவிடாமல் இதே தேவிதான் தடுத்திருக்கவும் கூடும். இன்னும் என்னென்ன நடக்குமோ? சித்தப்பிரமை பிடித்தவள் போல் நின்றாள் சாலியூர் தாவலி. அர்த்தசாம பூஜைக்கான மணி ஓங்கி ஒலித்தது. மகுடம் வராமல் பூஜையா? அமைச்சர் பிரதானிகள், காவலர்கள் திகைத்து நின்றார்கள். அந்த மணியோசை அரண்மனையில் பித்து பிடித்தவன் போல் நின்ற ரவிவர்மன் காதிலும் விழுந்தது.
பல தலைமுறைகளாக பல மன்னர்களின் தலையில் அலங்கரித்த மணிமகுடம், ஈடு இணையில்லாத விலை மதிப்பற்ற பொக்கிசம். இந்த மகுடத்தின் முன்னால் பாண்டிய நாடு மண்டியிருக்கிறது, சோழ நாடு தொழுது நிற்கின்றது. பாண்டிய ராஜகுமாரி அந்த மகுடத்திற்கு கிடைத்த பரிசு. சேர மன்னர் மணந்த சோழ ராஜகுமாரி அந்த மகுடத்தின் மகத்துவத்தால் வந்த ராணி. அது காணாமற் போகும் என்பதனை கற்பனை செய்ய முடியவில்லையே. அதுவும் ஏதோ சூழ்ச்சிதான். இதை முறியடிக்க நாளை புதிய மகுடத்தை சூடிக்கொண்டால் என்ன? நல்லது. இந்த நேரத்தில் ஒரு மகுடத்தை எப்படி செய்வது? விடிவதற்குள் முடிகிற காரியமாது? இல்லை, மகுடந்தான் என்ன அங்காடியில் வாங்கக்கூடிய பொருளா? அச்சமும் ஆத்திரமும் அவமானமும் ரவிவர்மனை மாறி மாறி மோதின. ஊமையாகவே நின்று பழக்கப்பட்ட பத்மாவதி அப்போதும் ஊமையாகவே நின்றாள். தேவி சோதிக்கிறாள் என்றே அவளுக்கு தோன்றியது. நாராயண நம்பூதிரி என்று ஓங்கி கத்தினான் ரவிவர்மன். அரண்மனை கிடுகிடுத்தது. விடிந்தால் முடிசூட்டு விழா. ஊர் மக்கள் எல்லாம் கூடிவிடுவார்கள். மகுடத்தை காணோம் என்றால் ஊர் சிரிக்காதா? நாராயண நம்பூதிரிக்கும் மார்த்தாண்டவர்மனுக்கும் வேண்டியவர்களே இதை திருடியிருக்கக்கூடும் என்று ஆத்திரப்பட்டான் ரவிவர்மன். ஆயிரம் பேர் உலவும் அரண்மனையில் யாரை விசாரிப்பது, யாரை தண்டிப்பது? அதுவும் அர்த்த சாமத்தில். என் மானம் பறிபோகிறதே என்று கத்தினான் ரவிவர்மன். மார்த்தாண்டவர்மனின் வாழ்க்கையே பறிபோன போது உன் மானம் போவதில் என்ன தவறு என்றொரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தான். பத்மாவதி நின்றாள். திகைத்து போய் நீயா என்றான். மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே. ஆயிரம் பேர் உலவும் அரண்மனையில் யாரை விசாரிப்பது, யாரை தண்டிப்பது? அதுவும் அர்த்த சாமத்தில். என் மானம் பறிபோகிறதே என்று கத்தினான் ரவிவர்மன். மார்த்தாண்டவர்மனின் வாழ்க்கையே பறிபோன போது உன் மானம் போவதில் என்ன தவறு என்றொரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தான். பத்மாவதி நின்றாள். திகைத்து போய் நீயா என்றான். மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.